ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட் இப்போ பார்க்கலாம். முட்டை 4 எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, பூண்டு 1, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தனியாத்தூள் 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூனு, ஜீரகம் 1/2 ஸ்பூனு, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. முட்டை பாயில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டு பாயில் பண்ணிங்கன்னா முட்டை வந்து உடையாமல் நல்லா முழுசாகவே பாயில் ஆகும். ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுப்போம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு ரெண்டுத்தையும் போட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஆனியனும் கார்லிக்கும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனியனும் கார்லிக்கும் கட் பண்ண அந்த 2 க்ரீன் சில்லியையும் இந்த ஆனியன் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கறி லீஃபையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கறி லீஃபையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கறி லீஃபையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த 2 தக்காளியும் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. தக்காளி வதங்கும் போது 1 ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி இன்னும் நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். தக்காளி வதங்கும் போது இந்த மீன் வாயில் இந்த பாயில்டான எக்கோட ஷெல்லெல்லாம் உரித்து வச்சுடுங்க. இப்போது 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டர்மரிக் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போது 2 ஸ்பூனு குழம்பு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டர்மரிக் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போது 2 ஸ்பூனு குழம்பு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான இப்போ பாயில் ஆன அந்த எக்கை கட் பண்ணி இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாயில் ஆன அந்த எக்கை கட் பண்ணி இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாயில் ஆன அந்த எக்கை கட் பண்ணி இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாயில் ஆன அந்த எக் ஆட் பண்ணக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் இந்த கிரேவியை நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நம்ம சூடாக சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சாப்பிட்ற மாதிரி முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். Thank you.